தூத்துக்குடி நாடாளுமன்றத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஆயத்த கூட்டமும் கியூஆர் கோடோடு நவீனமயமாக்கப்பட்ட அடையாள அட்டையும் வழங்கும் விழா கிராம கமிட்டி கூட்டமும் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு எங்களுடைய கிராம கமிட்டி சீரமைப்பு குழு தலைவர் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள், எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய மாவட்ட தலைவர் அனைவரும் இதில் சிறப்பித்திருக்கிறார்கள். வலிமையான மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். இன்னும் எட்டு மாதங்களில சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறோம். ஆகையால் இந்த பணிகளை இப்பொழுதே சட்டமன்ற தேர்தலுக்கான பணியும் கிராம கமிட்டியை சீரமைக்கும் பணியும் எல்லா மாவட்டங்களிலும் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். இன்று தூத்துக்குடி, நாளை கன்னியாகுமரி, நாளை மறுநாள் திருநெல்வேலி, தென்காசி.
ஆனா என்னதான் கூட்டணி கட்சியா இருந்தாலும் அரசு செய்யக்கூடிய சில விஷயங்களை நீங்க சொல்லி ஆகணும். தொடர்ந்து வந்து தினசரி ஒரு நாள் தினசரி ஒரு கொலை, தினசரி ஒரு பாலியல், அந்த மாதிரி இது தினசரி பேப்பர்ல பார்க்க முடியாது. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இதெல்லாம் தவிர்க்கணும், இரும்பு கரம் கொண்டு அகற்றணும். நம்ம இதை போய் கடந்து போயிட முடியாது. மாண்பு முதலமைச்சரும் எல்லா நடவடிக்கையும் மிகவும் உறுதியாக எடுத்து வருகிறார். காவல்துறை கண்காணிப்பாளரை வெயிட்டிங் லிஸ்ட் வைக்கிற அளவுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஒரு inspector, sub inspector, constable, D S P, ஏடிஎஸ்பியோட நிற்கல, எஸ்பியே வந்து நடவடிக்கை எடுத்து விடுவிக்கிறாங்க. இந்த அளவுக்கு இரும்பு கரம் கொண்டு அடக்கினாலும் அங்கொன்று இங்கொன்று நடப்பது உண்மையிலே வருத்தத்துக்குரியது. இது போன்ற சம்பவங்கள் நடப்பதை முழுமையாக காவல்துறை கட்டுப்படுத்த வேண்டும். இன்னொரு புறம் இந்த லாக்அப் டெத்துகளெல்லாம் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். கீழே இருக்கிறவங்க செஞ்சிடறாங்கன்றதுனால அது எவ்வளவு தூரம் பாதிப்பு ஏற்படுத்துது. ரெண்டு கான்ஸ்டபிள் போய் அடிச்சு இதை தப்பு பண்ணியிருக்காங்க. ஒருத்தன் இறக்கும் அளவுக்கு அடிச்சிருக்காங்க. நாற்பத்தி நாலு இடத்துல அடி இருக்கு. செஞ்சவன் ரெண்டு கான்ஸ்டபிள். ஆனால் பாதிப்பு என்டையர் போலீஸ் டிபார்ட்மெண்ட். தமிழ்நாடு அரசு இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து உழைத்து வருகிறார் நம்முடைய மாண்பு முதலமைச்சர். தமிழ்நாட்டை தலைநிமிர செய்ய வேண்டும், தமிழ்நாட்டுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்ற வேண்டும். ஆனா இது மாதிரி ஓரிரு தவறுகள் நடப்பதால் இந்த பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதையெல்லாம் முழுமையாக காவல்துறை உயர் அதிகாரிகள் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க.